Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஆடி மாத தேய்பிறை பஞ்சமி வாராகி வழிபாடு பூஜை நேரம். ஒரு கைப்பிடி கல்லுப்பை வாராகியை வேண்டி இப்படி செய்யுங்கள், ஒரே நாளில் உங்களை பிடித்த பீடை கஷ்டம் ஒழியும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய கடைசி தேய்பிறை பஞ்சமி இதுதான். இந்த அற்புதமான நாளில் வாராகி அன்னையால் நீங்கள் பட்ட அந்த கஷ்டங்கள், கவலைகள், உங்களை பிடித்த அந்த பீடை, அந்த தரித்திரம் அனைத்தும் நீங்குவதற்கு இந்த அற்புதமான ஒரு கல்லுப்பு பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். இந்த கைப்பிடி கல்லுப்பு இருந்தாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த பீடை தரித்திரம் அனைத்தையும் வாராகி அன்னை நீக்கி விடுவாள், கஷ்டங்களை போக்கி விடுவாள், நோய் நொடியை தீர்த்து வைப்பாள். அது என்ன, எப்படி செய்கிறது, வாராகி பூஜை எப்பொழுது செய்வது அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அற்புதமான ஆடி கடைசி தேய்பிறை பஞ்சமி என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 14ஆம் தேதி புதன்கிழமை வருகின்றது. இந்த நாளில் நாள் முழுவதுமே பஞ்சமி திதி வந்து இருக்கின்றது. காலை 8 மணிக்கு மேலே ஆரம்பித்து மறுநாள் காலை 15ஆம் தேதி 6 மணி வரைக்கும் காலையில் இருக்குது. அதனால் இந்த புதன்கிழமை 14ஆம் தேதி மாலை 6 மணியிலிருந்து நீங்கள் வந்து வாராகி பூஜை இரவு 11, 12 மணி வரைக்குமே தாராளமாக செய்யலாம். அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வாராகி பூஜை ஆடி மாதத்தில் செய்வது ரொம்பவே விசேஷம். அது வந்து என்னைக்கு செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆகஸ்ட் 15ஆம் தேதி வியாழக்கிழமை காலையில் நீங்கள் வந்து 4 மணிலேருந்து 5:30 6 மணி வரைக்கும் கூட நீங்கள் இந்த வாராகி வழிபாடு வந்து செய்யலாம். இப்போ இந்த வாராகி வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் வாராகி ஃபோட்டோ அல்லது சிலை இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து சிலைனா அபிஷேகங்கள் செய்து கொள்ளுங்கள். ஒரு மஞ்சள் நீர் அபிஷேகம், குங்கும அபிஷேகம், பால் அபிஷேகம் இந்த மாதிரி செஞ்சுக்கிறோங்க. அப்படி இல்லை படம் தான் இருக்குது அப்படின்னா அதை நல்ல மஞ்சள் பன்னீர் இதெல்லாம் போட்டு தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அன்னைக்கு பிடித்த சிவப்பு நிற மலர்கள் இந்த மாதிரியான மலர்களை வச்சு நீங்கள் அலங்காரம் செய்து பூஜையை வந்து ஆரம்பிச்சுக்கலாம். இப்போது ஃபோட்டோவும் கிடையாது, சிலையும் கிடையாது, என்ன செய்கிறது அப்படின்னா ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி அதையே வாராகியாக பாவித்து வாராகி அன்னையே இந்த தீபத்தில் வந்து எழுந்தருளுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வாராகி அன்னை அந்த தீபத்தில் வந்து அமர்ந்துடுவாங்க. அதையே வாராகியாக நீங்கள் வந்து பூஜை செய்ய வேண்டும் அந்த தீபச்சுடரை பார்த்து. அதுக்கு பக்கத்தில் விரலி மஞ்சள் 2 வச்சுட்டிங்கன்னா வாராகி எண்ணெய் மன மகிழ்ச்சியோடு அந்த தீபத்தில் வந்து உங்கள் வீட்டில் எழுந்தருள்வாங்க. இப்போ இந்த பூஜை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அன்னைக்கு பிடிச்ச அந்த பஞ்ச தீபம் 5 தீபம் வந்து கண்டிப்பாக ஏற்றணும். அது அந்த அகல் விளக்காக இருந்தாலும் சரி, குத்து விளக்காக இருந்தாலும் சரி, பஞ்ச தீபம் ஏற்றி பஞ்சமி நாயகியை நம்ம வந்து வழிபட வேண்டும். அதுக்கப்புறம் அன்னைக்கு பிடித்த நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பானகம், ஏலக்காய் போட்டு நல்ல பானகம் செஞ்சு நாட்டு சக்கரை வெல்லம் சேர்த்து வைங்க.
பாலில் பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து வைக்கலாம். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு நம்ம ஒரு பரிகாரம் சொன்னோம். இந்த மாதிரிலாம் பூஜைக்கு அம்பாளை ரெடி பண்ணிவிட்டு பஞ்ச தீபம் ஏற்றி வச்சுட்டு அவங்களுக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் வச்சுட்டு அடுத்ததாக நம்ம வந்து ஓம் வாராகி வஜ்ர கோஷம் அப்படின்னு உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த துரதிருஷ்டம், பீடை, தரித்திரம் நீங்குவதற்கு ஒரு கைப்பிடி கல்லுப்பு வந்து எடுத்துக்கிறங்க. நல்ல சுத்தமான கைப்பிடி கல்லுப்பு வந்து எடுத்துக்கிறங்க. பூஜைக்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடிய அந்த கல்லுப்பு இந்த மாதிரி எடுத்து வாராகி முன்பு அமர்ந்து அந்த பூஜையின் முன்னாடி நீங்கள் வந்து அமர வேண்டும். அமர்ந்துட்டு செய்யலாம், நின்றுட்டும் செய்யலாம். அது உங்களுடைய இஷ்டம்தான், உங்கள் பூஜை அறையை பொறுத்து தான் அது. இந்த மாதிரி கைப்பிடி வலது கையில் அதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறோங்க. உள்ளங்கையில் கல்லுப்பை வச்சுட்டு வாராகி அன்னையே, இன்னையோட என் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தரித்திரம், பீடை, துரதிருஷ்டம், நெகட்டிவ், தீய சக்திகள், தொந்தரவுகள், அந்த ஏவல், பில்லி, சூனியம், நோய் நொடிகள் அனைத்தும் நீங்கணும். எனக்கு அந்த கவலைகள், கஷ்டங்கள் எல்லாம் தீர்த்து வைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறீங்க. வேண்டிக்கிட்டு இந்த கைப்பிடி கல்லுப்பை என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கண்ணாடி டம்ளரில் முக்கால் பாகத்திற்கு சுத்தமான தண்ணீரை வந்து நிரப்பி வச்சுக்கிறோங்க. அந்த தண்ணீரில் இந்த கைப்பிடி கல்லுப்பை வந்து போட்டுருங்க. இந்த தண்ணீர் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த நீராக, புனித தீர்த்தமாக கண்டிப்பாக மாறும். கல்லுப்பு எவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது, தீயவைகளை போக்கக்கூடியது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அந்த வாராகி பூஜையில் நம்ம இதை பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக வாராகியின் சக்தியும் அதில் வந்து சேரும். இப்போது இந்த தண்ணீரை வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாப்பிட்டு தூங்குவதற்கு முன்பாக, அது வரைக்கும் இது வந்து பூஜை அறையிலேயே இருக்கட்டும். தூங்குவதற்கு முன்பாக இந்த தண்ணீரை எடுத்துகிட்டு போய் நீங்கள் எந்த இடத்துல தூங்குறீங்களோ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் சேர்ந்து அந்த இடத்துல ஏதாவது ஒரு மூலையில் கொண்டு போய் வச்சுருங்க. படுக்கிற இடத்துல நீங்கள் காலுக்கிட்ட கைக்கிட்டெல்லாம் வைக்காதீங்க, தட்டி நீங்கள் கொட்டி விட்டுருவீங்க. அதனால் ஏதாவது 4 மூலையில் ஏதாவது ஒரு மூலையில் வச்சுருங்க. கட்டிலில் படுக்கிறீங்கன்னா கட்டிலுக்கு கீழே கூட வைக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இதை வச்சுட்டு நீங்கள் நைட்டு தூங்கிருங்க. காலையில் எழுந்ததும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ், பீடை, தரித்திரம் அனைத்தையும் இந்த கல்லுப்பு வந்து அந்த கெட்ட சக்திகள் அனைத்தையுமே அதை வந்து கிரகித்து கொள்ளும். அதனால் காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக இதை எடுத்துகிட்டு போய் தலைவாசல் வழியாக உங்கள் வீட்டில் ஏதாவது வெளியில் மண்ணில் வந்து ஊற்றிடுங்க. இதை ஊற்றிட்டு நீங்கள் திரும்பி பார்க்காம வீட்டுக்குள்ளே வந்து வந்துடலாம். வெளியில் தெருவில் ஊற்றினாலும் சரி, ரோட்டில் ஊற்றினாலும் சரி, அது வந்து ஏதாவது ஒரு இடத்துல கொட்டிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடுங்க. இதோடு அந்த வாராகி அன்னையின் அருளாலும் இந்த கல்லுப்பின் சக்தியாலும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் அனைத்தையும் போக்கி விடுவாள் வாராகி அன்னை. தீராத நோய் நொடியால் கஷ்டப்படுறவங்க, கடன் பிரச்சனையால் கஷ்டப்படுறவங்க, இதை ஒவ்வொரு பஞ்சமிக்குமே நம்ம ஏற்கனவே இந்த பரிகாரம் சொல்லியிருக்கோம். இது ஆடி மாதம் அப்படின்றனால திரும்பவும் சொல்கிறோம். சக்தி வாய்ந்த பரிகாரம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை நெகட்டிவையும் அத்தனை எதிர்மறையையும் போக்கக்கூடிய அற்புதமான ஒரு பரிகாரம்.
நிச்சயமாக வாராகி அன்னையினரால் உங்கள் வீட்டில் உடனடியாக ஒரு மாற்றம், ஒரு நல்ல ஒரு சக்தி இருப்பதை நீங்கள் உணர முடியும். உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு பீடை வந்து நீங்கினதை நீங்கள் கண்டிப்பாக உணர முடியும். இது வந்து ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். இதுக்கு எதுவும் தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கைப்பிடி கல்லுப்பு இருந்தாலே போதும். நிச்சயமாக ஒரு பவர்ஃபுல்லான சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். நிச்சயமாக இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்கே செய்யும் பொழுது உங்கள் கஷ்டங்களை கவலைகளை எல்லாம் தேய்ந்து போக வைத்து விடுவாள் வாராகி அன்னை. நோய் நொடியால் அவதிப்படுறவங்க, கடன் பிரச்சனையால் அவதிப்படுறவங்க, தீய சக்தி தொந்தரவுனால அவதிப்படுறவங்க, எந்த பிரச்சனை உங்கள் விட்டு போகணும் அப்படின்னாலும் இதை செய்யுங்க. நிச்சயம் வாராகி அன்னையின் அருளால் உங்கள் பிரச்சனை எல்லாம் காணாமல் போகும். ஓம் வாராகி வஜ்ரகோஷம். இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.